இவைகள் அவர்களுக்கு சம்பவித்தது கடைசி காலத்தில் நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டிருக்கு. ஒரு நோக்கம், அவங்களுக்கு நடந்ததை எச்சரிப்புக்காக எழுதியிருக்கு. அது வேதாகமத்தை முழுசும் அப்படியே பார்க்கணும். இப்போ போற வழியில ஒரு ஸ்டெப் இருக்கிற இடத்துல, இப்ப ரெஸ்டாரண்ட்ல போறீங்க, கீழே இறங்கும்போது வழுக்கி விழ வாய்ப்பு உண்டுன்னு எழுதி வச்சிருக்காங்க. நீ எப்பவுமே இறங்கும்போது வழுக்கி விழுந்துட்டே இருந்தா எல்லாரும் என்ன கேட்பாங்க? உனக்கு கண்ணு இல்லையா, படிக்க இல்லையான்னு கேட்பாங்க. வேதாகமத்துல சொன்ன நடந்த எழுதப்பட்ட பாவங்கள் அல்லாம புதுசா ஏதாவது செய்றோமா நம்ம? இல்ல. ஏன் அதை படிச்சோம்? படிச்சுட்டு அதே செய்யறோம்னு ஏன் படிச்சோம்? படிச்சதுனால எச்சரிப்பு வந்திருக்கா? வந்திருக்கா? பின்ன ரிப்பீட் பண்ண ஏன் திரும்ப அதே செய்யறோம்? என்ன உன்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்னு கேக்குறீங்கல்ல? ஆண்டவர் கேட்கிறாருல, எத்தனை தடவை சொல்லியாச்சு? இப்ப அதுல இருந்து அது கவனமா நம்ம என்ன செய்யல, பார்க்கல.